ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம நெல்லை டவுனில் தாங்க இருக்கேன். எதுக்காண்டியான இந்த vlog அப்படின்னு கேட்டால், ஸோ நான் என்னென்னா பாப்பாவுக்கு ஒரு சின்ன gift வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிவிட்டு இப்போ தான் அதுக்கான நேரம் வந்திருக்கு. என்ன வாங்க போகிறேன், என்ன ஏது, பாப்பாவோட எக்ஸ்பெக்டேஷன் எப்போ, அதாவது அந்த அவங்களோட ஃபீலிங்ஸ் எந்த மாதிரி இருக்கும், அந்த ஹாப்பினஸ் மூமெண்ட் எல்லாமே வந்துட்டு இந்த vlogல இருக்கும். அதை தாண்டி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம நெல்லை டவுனில் எனக்கு தெரிஞ்சு சைக்கிளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது அப்படின்னு சொன்னால் கேடிஆர் சைக்கிள் வேர்ல்டு தான். அந்த கடையை பற்றியும் லைட்டாக டீட்டெயில் சொல்கிறேன். ஆனால் இது ப்ரொமோஷன் கிடையாது, என்னோட தங்கத்துக்காண்டி நான் சைக்கிள் வாங்க வந்திருக்கேன். அதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே உள்ளவங்க யாராவது இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போத்தீஸுக்கு பின்னாடி இருக்கிற நயினார்குளம் ரோட்டில் தாங்க இருக்குது. கடைக்கு உள்ளே போய் பார்த்தோம்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கும். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன் வர வேண்டியிருக்கு. அதனால இன்றைக்கி கொஞ்சம் கலெக்ஷன் கம்மியாக இருக்குங்க. ஸோ மற்றபடி பெரிய ஆளுங்களுக்கு அப்படின்னு சைக்கிள் எடுத்து பார்த்தோம்னா, பிராண்டட் சைக்கிள் பார்த்தீங்கன்னா நார்மல் சைக்கிளும் இருக்குது, பிராண்டட் சைக்கிள் இருக்குது. அதில் குறிப்பாக கியர் சைக்கிள், நான் கியர் ரெண்டுமே இருக்குங்க. ஸோ கியர் சைக்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் கியர் பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை தாண்டி இவங்கக்கிட்ட ஸ்போர்ட்ஸ் மாடல் சைக்கிளும் இருக்குங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயம், இந்த கடையில் 60,000 ரூபாய்க்கு ஒரு சைக்கிள் இருக்குது. அதாவது 60,000 ரூபாய் ரேட்டுக்கு ஒரே ஒரு சைக்கிள். அது என்ன சைக்கிள்னு இருங்க நான் உங்களுக்கு காமிக்கேன்.
ஆளு நம்ம இறக்கிட்டு இருக்குன்னா அந்த ஆளுக்கு வந்துடும்.
இதுதாங்க அந்த சைக்கிள்.
வெயிட் பண்ணுங்க, சரி, அவங்க இறங்கிடுவாங்க.
அதாவது கேடிஎம் பிராண்டோட ஓன் மேனுஃபேக்சரிங் அந்த மாதிரிங்க இது.
கேளுங்க, இப்போ வர வர பேசுறீங்க.
ஸோ பைக்கில் எல்லாருமே கேடிஎம் பார்த்துருப்போம். எத்தனை பேர் வந்து சைக்கிளில் கேடிஎம் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
அவர் சந்தா கட்டுருவா கட்டிருக்காருல, அப்ப அவர் பஜார் ஏறினால தான் அவங்களுமே வந்துட்டு.
ஆனால் இது அவங்களோட Original cycle manufacturing. So இதில் என்ன ஃபீச்சர் இருக்குன்னு எனக்கு தெரியல. அதை தாண்டி கடையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆக்சசரிஸ் இருக்குது. ஹெல்மெட்டு, லாக்கு, அப்புறம் ஹார்ன் மாதிரி இருந்தது.
ஒரு 2.5 வயசு பொண்ணுக்கு சைக்கிள் பார்க்கணும்.
சைக்கிள் பார்க்கணும் வாங்க.
ஸ்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. எனக்கு இந்த மாதிரி 3 சக்கரம் ஒரு வயசு வேணும்.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து இருக்குது.
என்ன ப்ரைஸ் வரும் இதெல்லாம்?
ஸ்டார்டிங் இதெல்லாம் உங்களுக்கு 850 ரூபா வரும். இரும்பு சைக்கிள் வந்துட்டு.
750?
ஆமாம். இது போக பேபி சைக்கிள் மேலே இருக்குது வந்துட்டு, அது 2300 ரூபா வரும் வந்துட்டு.
ஆ, 2300.
300 வரும்.
சரிண்ணா.
அது போக இந்த கிட்ஸ் சைக்கிள் 3 வயசுக்கு.
3
3 வயசுக்கு 3000 ரூபாய் ஆரம்பிக்கும். 3000 ரூபாயிலிருந்து நம்மகிட்ட ஒரு 6500 ரூபா இருக்குது 3 வயசுக்கு.
3000 ஸ்டார்ட். சைக்கிள் பார்க்கணும்னா இது எவ்வளோண்ணா?
இது 3000 ரூபா வரும் இது.
3000 வரும்.
ஆமாம்.
என்ன ரேட்ண்ணா?
இது 1450 ரேஞ்சு வரும் வந்துட்டு.
1450.
ஆமாம். அதுக்கு அடுத்து 1600 வரும்.
சரி, ஓகேண்ணா. ஒரு நிமிஷம். அண்ணா, இந்த சைக்கிள் எடுங்க.
இது இதுவா
இது
இது டேஷ் கம்பெனி சைக்கிள். 7 வயசு குழந்தை உட்காந்தா நல்லா இருக்கும். வெயிட் தாங்கும். ஃப்ரேம் நல்லா ஹெவி.
ஆமாங்க, சைக்கிள் வெயிட்டாக தான் இருக்குது.
ஹெவி டியூட்டி ஃப்ரேம் அது. 1லேருந்து 7 வயசு குழந்தை உட்காந்து ஓகே.
வெயிட்டாகவும் நல்லா இருக்குல்லண்ணா, குவாலிட்டியா?
இது வெயிட்டு, அதை விட இது வெயிட்டு, அந்த இந்த மாதிரி இருக்குது வெயிட்டு.
ம்.
இது அது ஒரே பிராண்ட் தான் மேம்.
இது ரெண்டும் ஒரே பிராண்ட்.
அதான்.
ஃபன் ரைடு ஃபைனலாக ஃபிட் பண்ணி தான் பண்ணுறோம்.
ஆ ஓகேங்க, இதே வாங்கிடலாம் ஆலியாக்கு. பட் ஆனால் அவள் என்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்குன்னு தெரியல. எதுக்காண்டினா ரீசெண்டாக ஒரு கடை திறப்புக்கு நாங்கள் மதுரைக்கு போயிருந்தோம். வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே போனப்போ அவங்களோட ஃபேமிலியில் வீட்டுக்கு போகணுமா சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க, மத்தியானம் ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம். ஸோ அங்கே போனப்போ பாப்பா வந்துட்டு இந்த மாதிரி சைக்கிள் இருந்தது, இந்த மாதிரி சின்ன சைக்கிள் தான் இருந்தது. அதில் வந்துட்டு உட்காந்து உட்காந்து விளாண்டுக்கிட்டே இருந்தா. அது வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருந்தா. அப்போவுமே யோசித்தேன், அதுக்கு முன்னாடி யோசிச்சுருந்தோம் நானும் ஜில்லும் வந்துட்டு ஏதாவது வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு ஆலியாக்கு. அது செட் ஆகவே இல்லை. இப்போ தான் அதுக்கு டைம் செட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இதை தாங்க வாங்க போகிறோம்.
இங்கே சேல்ஸ் மட்டும் இல்லைங்க, சர்வீஸும் இருக்குது. ஸோ யாராவது சைக்கிள் வாங்கணும்னு நினச்சாலும் சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சாலும் இங்கே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
A few minutes later.
ஆலியா குட்டியோட surprise gift. So இன்னும் ஜில்லுவோட ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியல. இங்கனக்குள்ள சவுண்டு கேட்கு.
சைக்கிளு. ஏ ஆலியா,
வா உள்ள வா, ஆலியாவோட ரியாக்ஷன் பார்ப்போம்.
இல்லைங்க நான் எழுப்புறேன் பாரு.
இங்கே வாங்க வாங்க
தூங்குறாவா?
எழுப்பி விடு.
இல்ல எந்திரிச்சா.
ஆலியா,
ஆலியா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஆலியா.
வா, கை சும்பாதீங்க, ஓடியாங்க தங்கப்பில. எந்திரி எந்திரி, எந்திரிங்க, இங்கே வாங்க. கண்ணை முடிக்கோ ஆலியா, கண்ணை மூடு கண்ணை மூடு கண்ணை மூடு
அவளே தூக்கத்துல இருக்கா.
கண்ணை முடிக்கோ. ஏ கண்ணை மூடுதா பாரு, கண்ணை முடிக்கோ,
கண்ணு முடிக்கா. ஆ அப்படி கீழே இறங்கு. ஆ கண்ணு மூடிக்கோ.
கண்ணை மூடு கண்ணை மூடு கண்ணை மூடு கண்ணை முடிக்கோ.
கண்ணட நட நட நட.
இப்போ கண்ணை தர. இது யாருக்கு? ஏ
இங்க பாரு. யாருக்குமா?
ஆலியா என்னதுமா அது?
என்ன சொன்னது?
என்னது?
உனக்கு தான். உட்காரு, ஏறி உட்காரு.
வா தூக்கு.
அரை தூக்கத்துல இருக்கா.
நில்லு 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 நில்லு, நான் தூக்கி உட்காரு. உட்காரலையா? சைக்கிளு நீ சைக்கிள் சைக்கிள் வேண்டாமா? ஏன்
உனக்குதான்.
அவ தூக்கத்துல இருக்கா, அதனால
தூக்கம்.
உனக்கு போய் வெயிலுக்கு அடுக்க போய் வாங்கிட்டு வந்தேன் பாரு. உன்னைய சர்ப்ரைஸ் பண்ண.
சைக்கிள
ஆளா போறா.
உட்கார மாட்டா ஏமா, அவளா உட்காருவா.
உட்காரு உட்காராலே உட்காருங்க. சைக்கிளு
கீழே போட்டுறாரு.
நான் உட்காரட்டா?
ஐயய்ய, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். சரி ஓகே, அதனால இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ இதோட அந்த வீடியோ இதை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அவள் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறா அப்படின்றது தான் அதுக்கப்புறம் சேர்த்து நான் அட்டாச் பண்ணி கன்டினியூ பண்ணுறேன். ஏம்மா நீ சைக்கிள் ஓட்ட போறியா பாப்பா? வேண்டாம்மா இப்போதைக்கு வேண்டாமாங்க. ஸோ அதனால் நான் வந்துட்டு தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறது சேர்த்து நான் அட்டாச் பண்ணுறேன்.
2 hours later.
உட்காரு அம்மா அதுல.
ஏ ஆலியா குட்டிக்கு சைக்கிளு.
இல்ல உட்காரு. இது கவர் பிரிக்கிட்டா?
ஆ பிரி. ஆலியா யாருக்கு? யாருக்கு? ஆலியாக்கு. ஆ
ஆலியாக்கு.
போடு. ஏம்மா அது கீழே இது மாட்டியிருக்கும் பட்டன், இது கீழே.
ஓகே வந்துருச்சு.
யாருக்கு சைக்கிள்? ஆலியா குட்டிக்கு போடு.
நொறுக்கல் தான் ஆலியா.
ஒரே ஜாலி தான்.
இது கண்ணுக்கு எப்படி எடுக்கு?
Aliya, are you happy? Happy.
Aadhi happy. இங்க வந்துட்டு கலந்துருக்கு.
அது மாட்டிக்கலாம் சும்மா, அது பிளாஸ்டிக் ஃபிட்டிங் தானேங்க,
ஆமா
அவ்வளோதான். முன்னாடி அந்த அருக்கு பாரு கவரு.
வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது. சரி பொறுமை பொறுமை. பிச்சுட்டாப்பா. இதோ பெருசா சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமே.
ஆமா
ஏ சிரிப்பா பாரு, இப்போ சிரிப்பு வருது. உட்காரு. ம் உட்காந்துக்கோ அம்மா, உட்கார வை, உட்கார வை. ஆ
வா இப்பதான்ப்பா காலை வாரு பிச்சாச்சு. உட்காந்துக்கோ. காலை வை, காலை வை.
ஆ
இதுல இதுல காலை எட்டுல மிதி மிதி.
ஆமாங்க, கால் எட்ட மாட்டேங்க ஆலியாக்கு.
கால் மூஞ்சி முன்னாடி இழுத்து உட்காந்துக்கோ. இப்ப மிதி, காலை வச்சுக்கோ அதுல. பின்னாடி வர, நான் முன்னாடி இழுத்துச்சா? கால் இதுல வச்சு மிதிக்கணும் ஆலியா. அப்ப நீ முன்னாடி தள்ளி வா. கால் இதுல வச்சுக்கோ.
மிதி மிதி மிதி.
மிதி மிதி. மிதி இழுத்து மிதி. மிதி மிதி மிதி.
ஏ
வச்சு மிதிக்கணும்.
ஆ ஏ போது.
மிதி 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 மிதி. இங்க பிடிச்சுக்கணும் இப்படி.
ஓ
இங்க பிடிச்சுக்கணும் வண்டியா. அப்படி பிடிச்சுக்கணும்.
பிடி வண்டி, அங்க அங்க பிடி.
இங்க இங்க தான் பிடிக்கணும். இதுதான், இது இப்படிதான் பிடிக்கணும். இங்கன
சோ
டண்டக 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 படி
உம்மாடி.
ஏத்திருவான்.
ஆ ஏத்துவீங்களா?
வீசும்
ஏத்தாம தெரியாம.
எனக்கு எனக்குப்பா மிதி.
ஒரே இன்னும் ஜாலி தான். என்ன ஆலியா?
பழகுவா மிதி. மீச்சு பழகிட்டுனா மிதிக்க ஆரம்பிச்சிருவா. மிதிமா மிதி.
எல்லாருக்கும் பாய் சொல்லிரு. ஒரு வழியா தூக்கம் தெளிஞ்சிருச்சு.
சைக்கிள் ஏறி உட்காந்து.
தெளிஞ்ச உடனே சைக்கிள் ஏறி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்து இன்னும் ஒரே ஜாலி மூமெண்ட்ல தான் இருப்பாங்க. ஸோ இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஆலியா வந்துட்டு இப்போ அந்த ஃபங்க்ஷன் போகிறதுக்கு, அதாவது அந்த கடை திறக்கிறதுக்கு முன்னாடியேவும் ரொம்ப நாளாக இவங்க வந்துட்டு என்கிட்ட கேட்டுக்கிருந்தாங்க. ஏன்னா டவுனுக்கு போகும்போது பார்க்கும்போது ஒரு இடம் வாங்கினேன் சந்திப்பிள்ளையார் முக்கும்பாங்க.
ஆமா, சைக்கிள் கடையில.
ஸோ அந்த இடத்துல கடை உண்டு. அந்த கடையில் நான் போய் பார்த்தேன். ஆனால் கலெக்ஷன் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, சும்மா நார்மலாக இருக்கும்ல அந்த மாதிரி சைக்கிள் தான் இருந்தது. ஆனால் அது ரேட்டு வந்துட்டு 800 ரூவா தாங்க. ஸோ இது கொஞ்சம் ரேட்டு கூட, பட் ஆனால் இது வந்துட்டு ஒர்த்து. ஸோ அந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி ஒர்த்து அப்படின்றதுல கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அது போக அது வாட்டு கிடக்கும். இவ போட்டு அடிக்கிற அடிக்கி திடீர்னு அங்கிட்டு தள்ளி விடுவா, இங்கிட்டு தள்ளி விடுவா, அதனால் உடஞ்சி ஓடி வந்துடும். இது ஓரளவுக்கு
அது இல்லாம நேற்று தானே நான் சொன்னேன், நான் ஒரு 800 ரூவா சேர்த்து வச்சிருந்தேன் ஆலியாக்கு சைக்கிள் எடுக்கிறதுக்காண்டி. ஃபர்ஸ்ட் ஒரு 1500 ரூவா இவங்ககிட்ட கேட்டேன், அவங்க வேற எதுக்கோ போட்டு யூஸ் பண்ணியாச்சு, விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 800 ரூவா இவங்களுக்கே தெரியாம கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு வச்சிருந்தேன். அந்த 800 ரூவா நேற்று வீட்டு செலவுக்கு 300 ரூவா ஜாமான் வாங்கியாச்சு.
திருட்டு தானோ, திருடி திருடி.
5 ரூபா ஆச்சு, 500 ரூவா வந்து வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான ஜாமான் வாங்கிட்டேன்.
ஏன்னா இந்த பொருளுக்கு என் பிள்ளை ரொம்ப நாளைக்கு ஏங்கி கிடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி என்ன தோணுச்சு.
நான் அதுக்காண்டி தான் சேர்த்து வச்சதே. கூட ஒரு 500 ரூவா வந்தோடனே நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 1500 நான் கணக்கு பண்ணது 1500 ரூவா. சாது இந்த சைக்கிள் இப்படி சைக்கிள் இல்லை, இதே மாதிரி, ஆனால் அது வந்து லோக்கல் சின்ன பிள்ளைங்களுக்கு ஓட்டுறது நார்மல் சைக்கிள்.
சும்மா நார்மலாக நம்ம பார்த்தோம்ல, அது அங்கேயும் நம்ம பார்த்து வாங்கின கடையிலையும் அந்த மாதிரி இது இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு பிரச்சனை இல்லை. இன்னும் பூரா இவ பூரா ஜாலியாக சைக்கிள், இனிமேல் சைக்கிளே தான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்போம் ஒரு ஒரு மாதத்துக்கு.
அங்கே மிதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுத பாரு.
பாருங்க
என்ன இங்க பாக்க
பாக்கா சிரிக்கிறத பாருங்க.
வண்டி நவட மடக்கேன்ட்டு.
அவளுக்கு தெரியுதுங்க நம்ம என்ன பேசணும். அவளை தான் பேசமான்னா அது தெரியுது. அவள் இது பண்ணா அது பண்ணா இப்பயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கா அவன்ட்டு. ஸோ அவளை பற்றி ஏதாவது சிரிக்காத, அவளை பற்றி ஏதாவது பேசணும்னா அவளுக்கு தான் பேசணும்னு அவளுக்கு தெரியுது. சரி ஓகேங்க, எல்லாரும் சேஃபாக இருங்க. அண்ட் லவ் you all, எல்லாருமே சேஃபாக இருங்க. பாய்.
பாய்.